எனக்கு பைத்தியம். சேசு இறந்து விட்டாரா? நான் உளறுகிறேன். சேசு மரிக்க முடியாது. ஆம், அவரால் துன்பப்பட முடியும், ஆனால் மரிக்க முடியாது. அவரே ஜீவியம், அவரே தேவகுமாரன், அவர் சர்வேசுரன். சர்வேசுரன் மரிக்க மாட்டார். அவர் மரிக்கவில்லையா? அப்படியானால் அவர் ஏன் சேசு என்று பெயரிடப்பட்டிருக்கிறார்? சேசு என்னும் பெயருக்கு அர்த்தம் என்ன? அதன் அர்த்தம், ஓ, அதன் அர்த்தம் இரட்சகர் அல்லவா? அவர் இறந்து விட்டார். அவரே இரட்சகராக இருப்பதால் அவர் இறந்து விட்டார். தம்மையே இழந்து அவர் அனைவரையும் ரட்சிக்க வேண்டியிருந்ததே. நான் உளரவில்லை. இல்லை, நான் பைத்தியம் இல்லை. இல்லை, பைத்தியமாய் இருந்திருக்க வேண்டுமென்று நான் விரும்புகிறேன். அப்போது குறைவாக துன்பப்படுவேன். அவர் இறந்து விட்டார். இங்கே அவருடைய இரத்தம் இருக்கிறது. இங்கே அவருடைய மகுடம் இருக்கிறது. இதோ மூன்று ஆணிகள். அவற்றை கொண்டு அவர்கள் அவரை துளைத்தார்களே. மனிதர்களே, என் கடவுள் மகனாகிய சர்வேசுரனை எவற்றை கொண்டு நீங்கள் துளைத்தீர்கள் என்று பாருங்கள். ஆனால் நான் உங்களை மன்னிக்க வேண்டும், உங்களை நேசிக்க வேண்டும். உங்கள் தாயாக அவர் என்னை ஏற்படுத்தினார். என் மாசற்ற பாலகனை கொன்றவர்களின் தாயாக. தமது கொடிய வேதனையில் சாகும் வேளையில் மூச்சு இளைப்போடு போராடியபடி அவர் சொன்ன கடைசி வார்த்தைகளில் ஒன்று, அம்மா, இதோ உம் மகன், உம் மகன்கள் என்பது. ஒருவேளை கீழ்ப்படிதல் இல்லாத ஒருத்தியாக நான் இருந்திருந்தேன் என்றாலும் கூட இன்று நான் கீழ்ப்படிய வேண்டியிருந்திருப்பேன். ஏனென்றால் அது மரிக்கிற ஒரு கடவுள் மனிதனின் உத்தரவாக இருந்தது. எனவே சேசு, நான் மன்னிக்கிறேன், அவர்களை நேசிக்கிறேன். ஆ, இந்த மன்னித்தலிலும் நேசித்தலிலும் என் இதயம் உடைகிறது. நான் அவர்களை மன்னித்து அவர்களை நேசிக்கிறேன் என்பதை நீர் கேட்கிறீரா? அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆம், அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களையும் மன்னிக்கவும் நேசிக்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் என்னால் முடியும்படியாக உம்முடைய வாதையின் இந்த பொருட்களை பாராமல் நான் கண்களை மூடிக்கொள்கிறேன். உம்மை வாதித்து கொன்றவர்களை மன்னிக்கக்கூடாது, நேசிக்கக்கூடாது, அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடாது என்னும் என்னுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் சிலுவையில் அறைய உம்முடைய ஒவ்வொரு ஆணியும் எனக்கு உதவுகிறது. உம் தொட்டிலின் அருகில் நான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறேன் என்று நினைத்து கொள்ள நான் விரும்புகிறேன். அப்படி முன்பு நான் இருந்த போதும் மனிதர்களுக்காக நான் ஜெபித்தேன். அவர்களை பார்த்தபடி என் இருதயத்தில் நான் இப்படி சொன்னேன், சகோதரர்களே, நீங்கள் இப்போது கெட்டவர்களாயும் நோய்பட்டவர்களாயும் இருக்கிறீர்கள். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அவர் பேசுவார். கூடிய சீக்கிரத்தில் உங்களில் உள்ள சாத்தானை அவர் முறியடிப்பார். துணிகளால் பொதியப்பட்டு நீர் முன்னிட்டியில் கிடத்தப்பட்டிருந்த போது இன்றைய பயங்கரம் முழுவதையும் நான் பார்த்திருந்தேன் என்றால் என் இனிய தாய்ப்பால் முழுவதும் துக்கத்தினால் விஷமாய் மாறி போயிருக்கும். உமது இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சிமியோன் கூறினார். ஒரு வாளா? ஒரு வாளா? அது வாள்களின் கூட்டம். ஓ, எத்தனை காயங்கள் அவர்கள் உம் மீது ஏற்படுத்தினார்கள் மகனே! எத்தனை இரத்த துளிகளை நீர் சிந்தினீர்! அவை ஒவ்வொன்றும் என்னில் ஒரு வாளாக இருந்தன.